எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அநேக காரியங்களுக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். விசுவாசிகள் வீடு கட்டுறதுக்கு ஜெபிக்கிறாங்க, பிள்ளைகள் திருமணமாகிறதுக்கு ஜெபிக்காங்க, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க ஜெபிக்கிறாங்க, சரீரத்தில் சுகம் உண்டாக ஜெபிக்கிறாங்க, கடன்கள் மாற ஜெபிக்கிறாங்க, பிசாசின் போராட்டம், மனுஷனுடைய போராட்டம் விலகி சமாதானமாக வாழ்றதுக்கு ஜெபிக்கிறாங்க, ஊழியர்கள் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறாங்க, புதிய ஆத்துமாக்கள் வருவதற்கு ஜெபிக்கிறாங்க, நடத்துகிற ஜெப கூட்டங்களின் தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிக்கிறாங்க, ஆலயங்கள் கட்டப்பட ஜெபிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருவரும் பல நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் எல்லாமும் உடனே நடந்து விடுவதில்லை. சிலருடைய வாழ்க்கையில எவ்வளவு ஜெபித்தாலும் இன்னும் ஒரு வீடு கட்ட முடியாம இருக்கிறத பார்க்கிறேன், கடன் மாற முடியாம இருக்கிறத பார்க்கிறேன். ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. ஏன் தெரியுமா? மோசே என் மூலமா தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்புங்கிறத நம்பினார். எப்போ? 40 வயசுக்கு முன்னாடி. அதனால என்ன பண்ணிட்டாரு, 40வது வயசுல ஒரு எகிப்தியனை வெட்டி கொன்னுட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன நம்புவாங்க, என் மூலமா அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும்னு நினைச்சார். ஆனா பார்வோன் மோசே கொலை பண்ண தேடுறான், இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயை காட்டி கொடுத்துட்டாங்க. மீதியான் தேசத்துக்கு ஓடி போயிட்டார். போதும் சாமி, வேண்டாம். பாருங்க, அவரு பிரயாசப்பட்ட நாட்கள்ல அவரால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியல. 40 வயசுல ஆசைப்பட்டாரு, 80 வயசு வரைக்கும் கர்த்தர் அவரை கண்டு கொடலை. ஆடு மேய்க்கிறதுக்கு போயிட்டார். மீதியான் தேசத்துல உள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அங்க குழந்தை பெற்றுட்டார். இப்போ தான் அழைப்பையே மறந்துட்டார் மோசே. 80வது வயசுல வயசான காலத்துல போய் ஆண்டவர் என்ன பண்றார், கூப்பிடுறார், மோசே வா, உன்னை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை நான் மீட்க போறேன். யோசித்து பாருங்க. நிறைய நேரத்துல நீங்களும் நானும் சொல்லுவோம், காலங்கள் போன பிறகு ஆசீர்வாதம் வந்து எதுக்கியா? கிடையவே கிடையாது. என் ஊழியத்தின் பாதையில பார்க்கிறேன், 15 வருஷம் கழிச்சு சிலரை கர்த்தர் ஆசீர்வதிச்சு குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்காரு. 18 வருஷம் 20 வருஷம் கழிச்சு சிலருக்கு கர்த்தர் வீடு கட்டுகிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஏன் உங்க வாழ்க்கையில பிந்திய காலத்துல தேவனுடைய ஆசீர்வாதம் வரக்கூடாதா? வந்தா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? தேவன் உங்களை எப்போ ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரோ அப்பந்தான் ஆசீர்வதிப்பார். எனக்கு தெரிந்த ஒரு அன்பு சகோதரரை தெரியும், அவருடைய 58வது வயசுல, எப்போ 58வது வயசுல கர்த்தர் அவரை ஊழியத்துக்கு அழைக்கார்.
58வது வயசுல அவர் ஊழியத்துக்கு வந்து என்ன செய்வார்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா 58வது வயசுல ஊழியத்துக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு 73 74 வயசு, ஜம்முன்னு ஊழியத்தை செஞ்சிட்டு இருக்கார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய அனாதி தீர்மானங்கள் நமது புத்திக்கு எட்டாது. பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுது, தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நல்லா கவனிங்க, எலிசபெத்தும் சகரியாவும் தேவனுக்கு முன்பு உத்தமமாய் வாழ்ந்தவர்கள். எலிசபெத்தும் சகரியாவும் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தவர்கள், தேவனுக்கு பயந்தவர்கள். ஆனா அவர்கள் வாழ்க்கையில வயதான காலம் வரைக்கும் கர்த்தர் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. அவர்களுடைய அந்திய காலத்துல, வயதான காலத்துல கர்த்தர் அவர்களுக்கு உன் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு யோவான் ஸ்நானகனை குழந்தையா கொடுக்குறாங்க. இன்னைக்கு நான் வேதனைப்படுற காரியம் என்ன தெரியுமா? நிறைய கிறிஸ்தவர்கள் கூட கல்யாணமாகி 2 வருஷம் ஆயிட்டுன்னா உடனே ஹாஸ்பிட்டல்ல நடையா நடப்பாங்க, கர்ப்பத்தின் கனி வேணும். நான் சொல்றேன், எந்த டாக்டரால, எந்த ட்ரீட்மெண்டால, எந்த மருத்துவத்தால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியுமா? முடியும்னு சொல்லுங்க. அப்பதான் அந்த உலகத்துல குழந்தை இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்களே. ஏன் அறிவு இல்லாம மருத்துவத்தை தேடி ஓடுறீங்க? ஒருத்தருக்கு கூட மருத்துவத்தின் மூலமா குழந்தை பாக்கியத்தை தர முடியாது. காத்துருங்க. 5 வருஷம் ஆனா சில கிறிஸ்தவர்கள் உடனே ஒரு குழந்தையை அடாப்ட் பண்ணலாமா, தத்தெடுக்கலாமா நினைக்கிறாங்க. விசுவாசம் இல்லாதவர்கள், நான் அப்படிதான் சொல்லுவேன், விசுவாசம் இல்லாதவர்கள் தான் குழந்தையை தத்தெடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆபிரகாம் சொல்றாரு, ஆண்டவரே என் வீட்டுல பிறந்த இந்த எலியேசர் காரியகர்த்தனா இருக்கான், இவன் இல்லப்பா உன் கற்ப பிறப்புன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருந்தா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 20 வருஷம் கழிச்சு கூட உங்களுக்கு ஒரு குழந்தையை தர கர்த்தர் வல்லவர். அதுதான் விசுவாசம். அவர் நல்லா கவனிங்க, உன் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்றாரு. 50 வயசு வரைக்கும் 60 வயசு வரைக்கும் உங்க பிசினஸ்ல ஆசீர்வாதமே இல்லாம இருக்கலாம், பயப்பட வேண்டாம். 61வது வயசுல உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவர். நீங்க சிரிக்கலாம், அதுக்கு பிறகு ஆசீர்வதிக்கப்பட்டு என்னதுக்கு? பிதாக்கள் பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிறாங்க. 61வது வயசுக்கு பிறகு நீ ஆசீர்வாதமா இருந்து 80 வயசு வரைக்கும் ஒரு 20 வருஷம் நீ சந்தோஷமா ஆசீர்வாதமா இருந்தா வேண்டான்னு சொல்ல போறியா? உன் பிள்ளைகளுக்கு நாளைக்கு லட்சங்களை கோடிகளை சேர்த்து வச்சா வேண்டான்னு சொல்ல போறியா? ஏன் தேவனுடைய வேலைக்கு நீங்க காத்திருக்க தவறுறீங்க? பிரியமானவர்களே, உங்கள் ஜெபம் கேட்கப்படுகிறது, அதை மறந்துடாதீங்க. ஆசீர்வாதம் எப்பனாலும் வரலாம், உடனே வரணும்னு கட்டாயம் கிடையாது, கண்டிப்பா வரும். ஸோ கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், உங்க ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்க கண்ணீர் துடைக்கப்படும். உங்களுக்கு தேவன் அனுகூலமான துணையா இருந்து எல்லா சஞ்சலத்துக்கும் சாபத்துக்கும் உங்களை விலக்கி மீட்டு பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தருகிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபங்களுக்கு நல்ல பதில் தரப்போகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது கரத்தில் நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோமே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். யார் யாருக்கு என்னென்ன நன்மை, என்னென்ன கிருபை, என்னென்ன ஆசீர்வாதம் வேணுமோ அதை அதை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். பாபு, என் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறேன். மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.